மடப்புரம் காளியே சரணம்பா. நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது இந்த ரிதன்யா இந்த குழந்தையோட ஒரு முடிவு ரொம்ப கொடுமையான முடிவு. இதை வந்துட்டு யார்கிட்டையுமே அந்த பொண்ணு சொல்லாமல் மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சிருந்து அவ்வளவு கனவுகளோட கணவன் வீட்டுக்கு போய் அவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவித்து அம்மா அப்பா நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடைசி நேரத்தில் கூட இவாள்லாம் அம்மா அப்பா நமக்கு கொடுத்த நகைகள்லாம் எங்கே வச்சுருக்கேன், அது இந்த இடத்துல இந்த ரூமில் இந்த பீரோவில் வச்சுருக்கு, இந்த பீரோவோட சாவி இந்த இடத்துல இருக்குது, இந்த பணமெல்லாம் இந்த இடத்துல இருக்குது, இதோட சாவி இந்த பென்டென்ட்டில் மயில் போட்ட பென்டென்ட்டில் இந்த இடத்துல இருக்குது. எத்தனை அழகாக சொல்லி, அதாவது அவ்வளவு அறிவுள்ள குழந்தை, அத்தனை அழகான குழந்தை என்னத்துக்கு இந்த முடிவு எடுத்தாள்? இது வந்துட்டு நம்ம கல்யாணம் ஆகி குழந்தைகள் போகிறதுனாக்க கவலைப்படாத, போகிற எப்போவுமே அது அரேஞ்ச் லவ் மேரேஜுங்கிறது வேறப்பா. அரேஞ்சு மேரேஜுன்னு வரும்பொழுது அதுகளுக்கு அந்த இடமெல்லாம் புதுசாக இருக்கும். அந்த ஆத்துக்காரர் வந்து லவ் மேரேஜ்னு ஆத்துக்காரர் வந்துட்டு ஒன்று தனியாக இருப்பா, இல்லை இப்போ அவளோட இருந்தாலுமே இவர் சப்போர்ட் நமக்கு இருக்கும், அதனால தெரியாது, அந்த அளவுக்கு பழகி போயிடும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் எல்லாருமே புதுசு, மிஞ்சி மிஞ்சி போனால் 2-3 மாதம் தான் பேசியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அது கல்யாணம் நிச்சயதார்த்தம் நடந்து. ஸோ அதனால அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே புதுசு, வீடு புதுசு, அந்த இடங்கள் புதுசு, மனுஷா புதுசு, அவள் எப்படி இருப்பான்னு தெரியாது. ஸோ அதுவே ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்போவே வந்து அம்மா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இல்லை, கஷ்டமாக இருக்குமா, இல்லை கவலைப்படாத, அப்படி தான் இருக்கும், எல்லாம் போக போக பழகிடும் அப்படின்னு சொல்கிறது. அப்படியெல்லாம் வேற. எனக்கு பிரச்சனைமா அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன ஆனாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி என்கிட்ட மனசை திறந்த சொல்ல, உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை தயவு பண்ணி பெற்றோர்கள் குழந்தைகள்கிட்ட சொல்லுங்கோ. ஏன்னா குழந்தைகள் வந்து இந்த காலத்தில் பயங்கர ஷார்ப்புப்பா, நம்மளை விட ஷார்ப்பாக இருக்காவா எல்லாரும். அம்மா அப்பா கஷ்டப்படுறா, பொன் குழந்தையா இருந்தா அம்மா அப்பா இத்தனை கடன் வாங்கி நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கா, நம்மளுக்கு ரொம்ப கஷ்டப்படுறா, நம்ம அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்குற குழந்தைகள் இப்போ ரொம்ப நிறைய இருக்கு நம்ம நாட்டில். அதனால நல்லா படிச்சு தான் எல்லாருமே நம்ம வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் படிக்க வைக்காமலாம் இருக்கிறது இல்லை, எல்லாருமே பொன் குழந்தையில படிக்க வைக்கிறோம் இப்போ. அதனால குழந்தைகள் ஏதாவது பிரச்சனைன்னு வந்து சொன்னாக்க, ஐயோ அசிங்கம், இனிமேல நமக்கு தலை நிமிர முடியாது, இந்த மாதிரிலாம் நீ சொல்லாத, பிரச்சனையெல்லாம் அந்த மாதிரி தயவு பண்ணி சொல்லாதீங்கோ. என்ன ஆனாலும் பரவாயில்ல தங்கம்மா, உங்களுக்கு நான் இருக்கேன், நான் அப்பா இருக்கா அம்மா இருக்கா, எதுவாக இருந்தாலும் எங்கள்கிட்ட நீ ஷேர் பண்ணு. அந்த வார்த்தையை குழந்தைகள்கிட்ட தயவு பண்ணி சொல்லுங்கோ. அப்போ அதுகளுக்கு ஒரு மனசில் ஒரு தெம்பு வரும், ஒரு தைரியம் வரும். நமக்கு அம்மா அப்பா இருக்காளே, நம்ம அம்மா அப்பா நம்மளால நீ உன்னால் எனக்கு தலகுனிவு, உன்னால் நான் கஷ்டப்படுவேன், அம்மா அப்பாவுக்கு மானம் போயிடும். இப்போ குழந்தையே போயிடுத்தே, என்ன பண்ண முடியும்? அதனால அந்த மாதிரி வார்த்தைகளை பிரயோகம் பண்ணாதீங்கோ குழந்தைகள்கிட்ட. என்னானாலும் பரவாயில்ல, என்கிட்ட வந்து சொல்லுமா, உங்களுக்கு நான் இருக்கேன், அப்பா இருக்கா, அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் குழந்தைகள்கிட்ட சொல்லுங்கோ. இந்த ஏதாவது பிரச்சனை ஜென்ரலாக வந்து சொல்கிறதுங்கிறது வேறம்மா, அம்மா புதுசாக இருக்குமா, எனக்கு அங்கே போனால் ஒரு மாதிரி இருக்குது, அது வேற. பட் அம்மா எனக்கு இது பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி மனசு சரியில்லை, என்னை என்னமோ ஒரு மாதிரி, ஏன்னா நம்ம குழந்தைகளை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சு போயிடும் அந்த குழந்தைகள் எப்படி இருக்குது, மனசு எப்படி இருக்குது, என்னங்கிறது எல்லாமே நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் தயவு பண்ணி ரிப்பீட்டடாக கேளுங்கோ, ஏதாவது பிரச்சனையா எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன், அப்பா இருக்கா அம்மா இருக்கா, அதனால உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்கோ. அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாகவே நம்ம சுமூகமாக பேசிக்கலாம். அதுவும் முடியலைங்கிற பட்சத்தில் குழந்தைய ஆற்று கூட்டுன்னு வந்துருங்கோ. உச்சபட்சமாக நம்மளால் என்ன டிசிஷன் எடுக்க முடியுமோ அது அப்புறமா எடுத்துக்கலாம் நம்ம, சரியா? அதனால தயவு பண்ணி குழந்தைகள்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் பர்பஸாக யாருமே எந்த பேரண்ட்ஸுமே பண்ண மாட்டா. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி சொல்ல வேண்டாம். சித்ராதேவி குடும்பத்தை தயவு பண்ணி வெளியில் விட வேண்டாம். அதே மாதிரி இனி ஒரு சித்ராதேவியும் உருவாக்கப்படாது. அந்த மாதிரி ஒரு தண்டனையை, உச்சபட்ச தண்டனையை அவளுக்கு தயவு பண்ணி வழங்குங்கோ. ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.